வணக்கம். நான் வேலூர் வரதராஜன், தமிழக ஸ்தாபன காங்கிரஸ் கட்சியினுடைய மாநில தலைவர். இன்று திங்கட்கிழமை ஜூலை 15 பெருந்தலைவர் காமராஜ் 122வது பிறந்த நாள். இந்தியா முழுவதும் தமிழகம் முழுவதும் பாமர மக்களிலிருந்து எல்லோருமே நாம் அதை கொண்டாடுகிறோம். இன்று நாம் சிறப்பாக எல்லோரும் கொண்டாட வேண்டும். காரணம், எளிமை, நேர்மை, உண்மை, வெளிப்படைத்தன்மைதான் பெருந்தலைவர் காமராஜனுடைய உருவம். அது தமிழக அரசியலில், இந்திய அரசியலில் ஆட்சியாளர்கள், அரசியல்வாதிகள் மத்தியில் காணாமல் போய்விட்டதனால்தான் இன்று பொதுமக்களுக்கும் பொது வாழ்க்கையில் இருக்கக்கூடியவர்களுக்கும் மிகவும் ஒரு சோகமான காலமாக இருக்கிறது. பெருந்தலைவர் காமராஜ் 18 மணி நேரம் இந்த நாட்டுக்காக உழைத்தார். 9 ஆண்டுகள் 3000 ஆட்களுக்கு மேல் இந்த நாடு சுதந்திரம் அடைவதற்காக சிறையிலே வாடினார். 9 ஆண்டு காலம் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சராக இருந்தார். சாதாரண கிராம காங்கிரஸ் தலைவரிலிருந்து அகில இந்திய காங்கிரஸ் தலைவர் வரைக்கும் அவர் இந்த நாட்டிலே கட்சியினுடைய தலைவர் பொறுப்பில் வைத்திருந்தார். அதனால் அவர் செய்த சாதனைகளை இந்த நாளில் நாட்டு மக்களுக்கு எடுத்து சொல்ல வேண்டிய கடமை உண்மையான ஸ்தாபன காங்கிரஸ் தொண்டர்களுக்கு இருக்கிறது. நீங்கள் அவர் அணைகள் கட்டினார், விவசாயத்தை உற்பத்தி செய்தார், இலவச கல்வி தந்தார், மின்சாரத்தை உற்பத்தி செய்தார், சிறு தொழில் குறுந்தொழில்களை உற்பத்தி செய்தார். இந்த நாட்டிலே குந்தா நீர் மின்சாரம் என்று ஒன்று நீலகிரி மலையிலே இருக்கிறது. 44 அணைகளை படிக்கட்டு படிக்கட்டாக கட்டி நீர் மின்சாரத்தை உருவாக்கி வைத்திருக்கிறார். தமிழ்நாட்டில் உள்ள மக்கள், மாணவர் மாணவிகள், பொறியாளர்கள், அரசியல்வாதிகள், ஆட்சியாளர்கள் அனைவரும் அந்த குந்தா நீர் மின்சார திட்டத்தை எப்படி உருவாக்கப்பட்டிருக்கிறது, ஒரு 50-60 ஆண்டுகளுக்கு முன் நீர் மின்சாரம் எப்படி உருவாக்கியிருக்கிறார் என்பதனை நீங்கள் பார்க்க வேண்டும். அங்கே மட்டுமல்ல, ஆழியாறு டேம், நம்முடைய முல்லை பெரியார் டேம், நம்முடைய அனைத்து நீர் மின்சார நிலையங்கள் அத்தனையும் அவர் உற்பத்தி செய்திருக்கிறார். விவசாயத்தை உற்பத்தி செய்திருக்கிறார். சிறு தொழில் குறுந்தொழிலை உற்பத்தி செய்திருக்கிறார். அனைத்து ஏழைகளும், அனைத்து மத ஏழைகளும், வசதி படைத்தவர்களும் எல்லோரும் சமமாக கல்வி கற்க வேண்டும் என்பதற்காக அவர் இலவச கல்வி, இலவச உணவு, இலவச சீருடை, இலவச புத்தகங்கள் கொடுத்து 30,000 பள்ளிகளை அவர் ஆட்சியிலே உருவாக்கி 1954 இன்று வரை ஏறக்குறைய 70 ஆண்டுகள் பல தலைமுறைகள் இந்த நாட்டிலே கல்வி கற்றதனால்தான் இந்தியாவிலேயே தமிழ்நாடு ஒரு கல்வி நிறைந்த மாநிலமாக காட்சி அளிக்கிறது. எல்லோரும் படித்திருக்கிறார்கள். அவர் போட்ட விதைதான் பெண்கள் எல்லோருமே சமமாக படித்து சமமாக வாழ்ந்து கொண்டு இருக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டிருக்கிறது. இதற்கு காரணம் திராவிட கட்சிகள் சொல்லுவார்கள், பெரியார், அண்ணாதுரை, கருணாநிதி, ஸ்டாலின் இதெல்லாம் சொல்லுவார்கள். அது பூரா பொய். அவர்கள் எதுவும் செய்யவில்லை. அவர் சினிமா உலகத்தில் நடித்தார்கள், சுகபோகமாக வாழ்ந்தார்கள். பெண்களை எப்படியெல்லாம் கொடுமைப்படுத்த வேண்டும் என்பதை உணர்ந்து அவர்கள் செய்து கொண்டு இருக்கிறார்கள். அவர்கள் பெண்களை எப்படியெல்லாம் அடிமைப்படுத்தினார்கள், கருணாநிதியிலிருந்து ஸ்டாலின் வரைக்கும் பெண்களை எப்படி போதைப் பொருளாக பயன்படுத்தினார்கள், இதையெல்லாம் நீங்கள் சீர்தூக்கி பார்க்க வேண்டும். அன்று போட்ட விதைதான் கல்விக்காக, இன்று வரை வந்து கொண்டிருக்கிறது. தமிழ் மொழி வளர்ச்சி ஒன்றாவதிலிருந்து ஐந்தாவது வரைக்கும், ஐந்தாவதிலிருந்து 11வது வரைக்கும் அனைத்து பாடங்களும் தமிழிலே உருவாக்கினார். ஆறாவதில் இருந்து தான் ஒரு பாடம் ஆங்கிலத்திலே வந்தது. மற்ற பாடங்கள் அத்தனையும் தமிழிலே இருந்தது. தமிழ் அகராதியை உருவாக்கியவர் காமராஜர். அதுக்கு உறுதுணையாக இருந்தவர்கள் தமிழக ஸ்தாபன காங்கிரசினுடைய மந்திரிகள் சி. சுப்பிரமணியம், பக்தவத்சலம், வெங்கட்ராமன், ஜோதி வெங்கடாச்சலம், நம்முடைய மீனவர பெண் எல்லோருமே அதற்காக கடுமையாக 18 மணி நேரம் அந்த நாட்டுக்காக அதிகாரிகள், அரசியல்வாதிகள், தியாகிகள் எல்லோரும் உழைத்திருக்கிறார்கள். அதனால்தான் அந்த நாடு இவ்வளோ அநியாயத்துக்கு பிறகும் ஒரு அளவுக்காவது இந்த நாட்டிலே மக்கள் உண்ண உணவு, இருக்க இடம், படிப்பு, வேலைவாய்ப்பு அனைத்தும் பெற்று வாழ்ந்து கொண்டு இருக்கிறார்கள். என்று இருக்கக்கூடியவர்கள் முதியோர் பென்ஷன் கொடுத்தது பெருந்தலைவர் காமராஜ். அவர் எதுவுமே வாலண்டரியாக யாருக்குமே கொடுத்ததில்லை, கேட்டுதான், கஷ்டத்தில் வருபவர்கள் கேட்டுதான் கொடுத்திருக்கிறார். கல்வி, மாடு மேய்த்த இந்த பையன் படிக்கலையா என்று படிக்கவில்லையா என்று கேட்டால் யார் சோறு போடுவாங்க அப்படின்னு கேட்டான். படிக்க வச்சு சோறு போட்டார். கூடையிலே அடுக்குகளை கொண்டு போய் அதிகாரிகளுக்கு சாப்பாடு கொடுத்த ஒரு பெண் தஞ்சாவூரில், எனக்கு வயதாகி விட்டது, எனக்கு கடைசி காலத்தில் உதவித்தொகை வேண்டும், நீங்கள் ஏதாவது உதவி செய்யுங்கள் என்று பெருந்தலைவர் காமராஜரை கேட்டார் அந்த முதியோர் பெண். அப்பொழுது பக்கத்தில் இருந்த ஒரு காங்கிரஸ்காரர் 10 ரூபாயை எடுத்து அவர் கையிலே கொடுத்தார். அதற்கு அந்த பெண், எனக்கு இதையெல்லாம் தேவையில்லை, எனக்கு நிரந்தரமாக உதவி வேண்டும் என்று காமராஜரிடத்தில் கேட்டார். அதுதான் முதியோர் உதவி தொகை. அவர் முதியோர் உதவித்தொகை கொடுக்கும்போது 20 ரூபாய் மாதத்துக்கு கொடுத்தார். அன்று தங்கத்தினோட விலை 80 ரூபா.
இன்று எத்தனை படி அரிசி வரும் என்று கணக்கு போகிறங்கள். காமராஜர் தான் உதவித்தொகை கொடுத்தார், இலவச கல்வி கொடுத்தார். நேர்காணல் கொண்டு வந்து அரசாங்க வேலைக்கே செல்லாத படித்து விட்டு வந்திருக்கிற மாணவ மாணவிகள் அந்த குடும்பத்தை சார்ந்தவர்களுக்கு ஒரு சதவீதம், ஒரு 5% கூட்டி போட்டு முதல் முதலிலே வேலைக்கு செல்லக்கூடிய படித்த மாணவர்களுக்கு வேலை வாய்ப்பை கொடுத்தார். இருளர், ஜோயர், கொரவர், குருவிக்காரர், தலித்து மக்கள் அனைவருக்குமே மாவட்டத்திற்கு ஒரு 5வது வரைக்கும் வளர்ந்து இருக்கக்கூடிய அந்த மலைஜாதி மக்கள் அனைவருக்கும் ஒரு குடும்பத்தில் ஒரு குழந்தையை தத்து எடுத்து 5வதிலிருந்து அவனை தொழில் கல்வி கொடுக்கிற வரை ஒரு 20 ஆண்டு காலம் படிக்க வைத்து ஒவ்வொரு மாவட்டத்திற்கும் 2 பள்ளிகளை திறந்து 5 வயதுக்கு மேற்பட்டவனை தத்து எடுத்து, மாணவியை தத்து எடுத்து அவனுக்கு ஒரு 21 வயதில் 22 வயதில் ஒரு வேலை வாய்ப்பை கொடுத்து சமுதாயத்திலே அவனை அனுப்ப வேண்டும் என்று 1971ஆம் ஆண்டு நடந்த பொது தேர்தலில் வாக்குறுதி கொடுத்திருந்தார். சென்னை மாநகரத்தை தலைநகரை செங்கல்பட்டு மாவட்டத்துக்கு மாற்ற வேண்டும் என்று சொல்லியிருந்தார். இன்று 11,000 வேலைவாய்ப்புகள் தலித்துகள், மலைஜாதி மக்கள், SC ST மக்கள் அனைவருக்கும் வேலைகள் காத்திருக்கிறது தமிழ்நாட்டில். ஆனால் அதுக்குரிய தகுதியானவர்கள் இல்லை என்று அரசாங்கம் சொல்லுகிறது. காமராஜ் திட்டத்திலே அந்த 16 ஆண்டுகள் அவனை படிக்க வைத்து, அந்த பெண்ணை படிக்க வைத்து நாம் தயார் செய்திருந்தால் இன்று அந்த மக்களெல்லாம் 11,000 வேலை வாய்ப்புகள் எல்லோருக்குமே கிடைத்திருக்கும். செங்கல்வராயன் மலையில் மலைஜாதி மக்கள் 300 சிறு சிறு கிராமங்களிலே வாழ்ந்து சாராய தொழிற்சாலைகளை ஏற்படுத்தி வடமண்டல மாவட்டங்கள் அத்தனையும் சாராயத்தை மூழ்கி கொண்டு இருக்கிறது. கல்வி அறிவு குறைவாக இருக்கிறது. கொலை கொள்ளைகள் நடக்கிறது. எல்லா அரசியல் கட்சிகளுக்குமே அவர்கள்தான் அடியாட்களாக இருக்கிறார்கள்.
அவர்கள்தான் கொலை செய்கிறார்கள். இன்று அரசியல் தலைவர்கள் வரை வந்திருக்கிறது இப்பொழுது. இனிமே அரசியல் தலைவர்கள் அந்த கொலையாளிகளிடத்திலிருந்து தப்ப முடியாது. கூலிக்கு ஆள வைப்பவர்கள், கொலை செய்யவர்கள், ஆட்சியில் இருக்கக்கூடியவர்கள், எம்பி எம்எல்ஏக்கள், மந்திரிகள், அரசியல் கட்சி தலைவர்கள் அனைவருக்குமே தீவிரவாதத்தினால் இந்த நாட்டிலே ஆபத்து வந்திருக்கிறது. நீங்கள் முதலில் உங்களை பக்கத்தில் இருக்கக்கூடிய மக்களை சந்தோஷப்படுத்த வேண்டும், வேலை வாய்ப்பு கொடுக்க வேண்டும், அவர்கள் பசி இல்லாது இருக்க வேண்டும். அதை நீங்கள் செய்ய வேண்டும். இல்லை என்று சொன்னால் வருங்காலத்திலே ஆம்ஸ்ட்ராங் கொலை போன்று தமிழ்நாட்டு அரசியல் கொலைகள் அதிகரிக்கும் நடக்கும். பெருந்தலைவரை மறக்கக்கூடாது. எல்லோரும் ஸ்தாபன காங்கிரஸ் தொண்டர்கள், காங்கிரஸ் தொண்டர்கள் அனைவரும் இந்தியா முழுவதும் தமிழ்நாடு முழுவதும் நாம் ஒரு அணியிலே சேர்ந்து நாம் நம்முடைய இயக்கத்தை வளர்த்து ஆட்சிக்கு வருவதற்கெல்லாம் ஓட்டு எம்எல்ஏ எம்பி ஆகுவதற்கில்லை. தைரியமாக ஒரு 50 பேர் ஒவ்வொரு காவல் நிலையத்திலும் ஒவ்வொரு தாலுகா ஆஃபீஸ்லேயும் ஒவ்வொரு கலெக்டர் ஆஃபீஸிலும் முதலமைச்சரை சந்திப்பதிலும் நாம் அநியாயத்தை எடுத்து சொல்வதற்கு தைரியமாக இருக்க வேண்டும். நாம் சிறை செல்வதற்கு தயாராக இருக்கக்கூடாது, மற்றவர்களை செய்ய வைக்க வேண்டும் என்று கூறி விடைபெறுகிறேன். ஜெய்ஹிந்த்.